தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது ரூபாய் 5000 பணம் ரொக்கமும் அதுக்குடன் பரிசு தொகுப்பும் கொடுக்க போகிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த பரிசு தொகுப்பு யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, எப்போ இருந்து நமக்கு கிடைக்கும் இந்த பொங்கல் பரிசு அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அட்லீஸ்ட் முடியாச்சும் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம தமிழகரோட மிக முக்கிய திருநாள் இந்த பொங்கல் பண்டிகைன்னு கூட சொல்லலாம். கடந்த வருடம் நம்ம தமிழக அரசு பொங்கல் பண்டிகைக்கு வெறும் வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும் கொடுத்துட்டாங்க. இந்த தீபாவளியை முன்னிட்டு இந்த வருடம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து தீபாவளிக்கும் கொடுக்கவே இல்லை. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அது மட்டும் இல்லாமல் சட்டமன்ற தேர்தலும் வந்து வர இருக்க நிலையில பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பாக இந்த அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது நம்ம தமிழகத்தில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரேஷன் அட்டைக்கு நிறைய விதமான அறிவிப்புகள், சலுகைகள், இந்த மாதிரியான பண்டிகை நாட்களில் சில பரிசு பொருட்கள் இப்படின்னு கொடுத்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த முறை 2026ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பாக நமக்கு என்ன கிடைக்க போகுதுன்னா மினிமம் 3000ல இருந்து 5000 ரூபாய் வந்து பண ரொக்கம், அது கூடவே வந்து பொங்கல் பரிசு தொகுப்புல பச்சரிசி 1 கிலோ, சர்க்கரை 1 கிலோ, முழு கரும்பு, வேட்டி சேலை இலவசமா, அது கூடவே வந்துட்டு கூடுதல் பொருட்களான முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பாசிப்பருப்பு மற்றும் நெய் அடங்கிய சிறிய மளிகை தொகுப்பும் வந்து வழங்க இருக்கிறதாக வந்து அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதுவும் எங்க இருந்து பார்த்தோன்னா தலைமை செயலக வட்டாரங்கள் அந்த தரப்புல இருந்து வெளியாகி இருக்கு. இதற்கான முழு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி 1ஆம் தேதி இல்லைன்னா வந்து டிசம்பர் கடைசி வாரத்துல வந்து வெளியாகிறதுக்கான தமிழக அரசு வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
இன்கேஸ்
அறிவிப்பு வெளியாச்சு அப்படின்னா உடனே வந்துட்டு டோக்கன் விநியோகம் வீடு வீடா வந்து ரேஷன் கடை ஊழியர்களால் எடுத்துட்டு வந்து தரப்பட்டு அதன் மூலமா உங்களுக்கு என்ன டைம் டேட்ல வரணும் அப்படின்ற பார்த்து நீங்க போயிட்டு ரேஷன் கடையில் உங்களுக்கு தேவையான அந்த பொருட்கள் அனைத்துமே பெற்றுக்கொள்ளலாம் வித் ரொக்க பணத்தோடன்னு சொல்லியிருக்காங்க. இதில் மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்களுக்கு சில சலுகைகள் வந்து வழங்கப்படுது. அதாவது கை ரேகை விழலை இந்த மாதிரியான விஷயத்துக்கு சைனோ கை ரேகையோ வைக்கப்பட்டு உடனே வந்து உங்களுக்கு அந்த பணமும் பொங்கல் பரிசு தொகுப்பும் வந்து வழங்கப்படும் அப்படின்ற புதிய அறிவிப்புகள் வந்து வெளியாயிருக்கு. இந்த அறிவிப்புகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னொரு விஷயம் என்னன்னா இப்போ சட்டமன்ற தேர்தல் வர இருக்க நிலையில ஸோ இந்த மாதிரியான அறிவிப்புகள் வந்து மக்களை கவரும் என்றதுனால தான் இந்த பணம் கொடுக்கறதுல இருந்து அனைத்தும் வந்து செய்ய போறாங்க அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. அது கூடவே வந்துட்டு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க, அது மக்களோட பணம் தான்.
ஓட்டு போடுறதுல மட்டும் வந்துட்டு நல்லா தெளிவாக யோசித்து யாருக்கு போடணும் அப்படின்னு முடிவெடுத்து போடுங்க. ஸோ அதுதான் வந்து நல்லதும் கூட. இல்லைனா வந்துட்டு இந்த மாதிரியான விலைவாசி உயர்வு அப்படின்றது நம்ம
நாளுக்கு நாள் ரொம்பவே வந்து
கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்கிற மாதிரி ஆகிடும். ஸோ மக்கள் அனைவருமே இதை தெரிஞ்சு ஓட்டு போடுங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைத்துமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.